Jaishankar பயனாளியும் இருக்கிறார், காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கிறார். சார் வணக்கம். அதாவது இப்போ நீங்களும் இப்போ மக்களுடன் முதல்வர் திட்டத்தினுடைய ஒரு பயனாளி, உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தது, எப்படி இது தெரிஞ்சது, எப்படி அப்ளை பண்ணீங்க, உடனடியாக தீர்வு கிடைச்சதா?
ஆமாம் சார். இந்த மாதிரி பட்டா பெயர் மாற்றம் பண்ணணும்னு நான் கேட்டிருந்தேன்.
சரி.
சரி, இந்த மாதிரி திட்டம் வந்து கோவூரில் தனலட்சுமி கல்யாண மண்டபத்தில் நடக்குதுன்ட்டு எங்களுக்கு எங்கள் ஊராட்சியிலேருந்து இன்டிமேஷன் வந்திருந்தது.
ஓ சரிங்க.
எல்லாம் வீட்டுக்கு வீட்டு அந்த இது கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
சரி, இது நம்ம போய் பார்க்கலான்னுட்டு காலையில் போனோம்.
ம்.
போயிட்டு என்னுடைய டாக்குமெண்ட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். போனோடனே நான் ரொம்ப கனிவாக எல்லோரும் இது பண்ணாங்க.
ஓ
இது பண்ணார். பார்த்துட்டு உங்களுடைய இது என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி பண்ணோன்னா அங்கே ஒரு ரிஜிஸ்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல கம்ப்யூட்டர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க.
ஓ
பண்ணிவிட்டு உடனே இது பண்ணி பட்டா என்ன இதுன்னு பெயர் மாற்றம் தான் அது, டாக்குமெண்ட்டெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க.
சரி.
பண்ணிவிட்டு உடனே எனக்கு பட்டா பெயர் மாற்றி
இப்போ இந்த பட்டா மாற்றங்கிற ரொம்ப ஈஸியாக முடிஞ்சது இல்லை? இதுக்கு முன்னாடி எவ்வளோ வருஷம் நீங்கள் அதுக்காக செலவிட்டுருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க?
முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இதுக்கு பெயர் மாற்றம் போகணுன்னா தாலுகா ஆஃபீஸ் போகணும்.
ஆ
ஃபஸ்ட்டு விவோ பார்க்கணும். அப்புறம் தாலுகா ஆஃபீஸ் போய்ட்டு அலையணும்.
ஆ
அலைஞ்சாலும் இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்க, அது கொஞ்சம் இதாகிட்டே தான் இருக்கும்.
ஓகே
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமான்றது டவுட்டு தான்.
ஓகே.
ஆனால் இது மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் நாங்கள் போனதுனால உடனே பார்த்தாங்க.
ஓ
கனிவாக நம்மளுக்கு உடனே முடித்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர் முன்னிலையில் மேடையில் எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டார்.
ம். ஓகே. எத்தனை நாளில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சது இதில்?
இதெல்லாம் உடனே ஒரு உடனே உடனே மிஞ்ச ஒரு 1 hour அவ்வளோதான்.
உடனே கொடுத்துட்டாங்களா? ஓகே சரி. ஓகே.
1 ஹவருக்குள்ளவே.
இப்போ நான் குறிப்பிட்ட ஒரு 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 அரசு அலுவலரை குறை சொல்கிற விதத்தில் நான் கேள்வி கேட்க, பொதுவாக எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்குது.
ம் ம்
ஏன்னா அவங்க நிறைய மக்களை சந்திக்கிறவங்க சில நேரத்தில் கடுகடுன்னு பேசக்கூடியது கூட இருக்கும்.
ஆமாம்
ரொம்ப கனிவாக அணுகுனாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ அந்த அணுகுமுறை பற்றி உங்களுக்கு என்ன? இப்போ நாம நார்மலாக ஒரு Goverment Office போகிறதுக்கும் இப்படி ஒரு திட்டத்தின் மூலமாக இருக்கிறாங்கும் போது எவ்வளோ அணுகுனாங்க, அதை எப்படி உணர்ந்தீங்க?
அதாவது வந்து நம்ம நார்மலாக போகிறதுக்கும் இங்கே போன இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே. சரி.
இங்கே அங்கே போனோம்னா அங்கே போங்க அங்கே போங்கன்னு இது பண்ணுவாங்க.
ஆ.
இங்கே போனவுடனே என்ன போய் உட்கார சொன்னாங்க. உட்காந்தோம். என்ன உங்களுக்கு குறைன்னு கேட்டாங்க. இந்த மாதிரின்னு சொன்னோம். பட்டா பெயர் மாற்றணும் சொன்னாங்க.
ஓகே.
உடனே கூப்பிட்டாரு. விவோ ஒருத்தர் வந்தார். அவரே கூட்டிகிட்டு போய் இது பண்ணி அவரே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணார்.
ம்.
அவரே இது பண்ணி கனிவாக பண்ணி உடனே இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, டெப்டி தாசில்தார்.
ஓ சரி. ஓகே.
அவர் பார்த்தாரு. அவர் உடனே இது பண்ணி ரைட்டு இது பண்ணி கம்ப்யூட்டரைஸ் பண்ணி உடனே பட்டா எடுத்து இது பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓ சரி. ஓகே. இப்போ இந்த அனுபவம் ஜெய்சங்கர் சாருக்கு மட்டும்தானா? இப்போ உங்கள் ஊரில் அந்த முகாம் நடந்ததுன்னு இல்லை சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லாரும் எப்படி மக்கள் ஃபீல் பண்ணாங்க இந்த திட்டத்தை பற்றி?
9 கண்டிப்பாக இது நல்ல திட்டம் தான் சார். 9 இன்றைக்கி 9 ஊராட்சியில் நடந்தது.
சரிங்க.
எங்கள் இதில் மட்டும் 9 ஊராட்சி.
ஓ ஓ
நிறைய மக்கள் வந்தாங்க. நல்ல அனுபவமாக தான் இருந்தது.
ம்.
ஏன்னா அங்கேயே வந்து நம்மளுக்கு எல்லா இது மட்டும் இல்லாமல் மக்களோட இதில் வந்து மின்சாரம், வருவாய்த்துறை, அது போக கூட்டுறவுத்துறை, அதில் மக்களுக்கு ஏதாவது கடன், சுய உழுக்களுக்கு கடன், அதுக்கு அதே போல் இது போலீஸ், அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது சொத்து ஏமாற்றி ஏதாவது இது பண்ணிட்டா அதுக்கான தீர்வு.
ஓ ஓகே. ஓ ஓகே. ம். ஓ
அது இல்லாமல் இப்போ இது வேளாண்மைத்துறை, எல்லா இதுலேயுமே இருக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல போகணுமா, பிற்படுத்தப்பட்டோர் நலன்துறை, இல்லை இது ஏதாவது கடன் தேவையா, இந்த பல தரப்பட்ட இது இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன தேவையோ மக்கள் பயனடையலாம்.
ஓ சரி சரிங்க. ஓகே ஓகே. அப்ப நீங்க சொல்ற எல்லா தீர்வும் அப்படிங்கிறது.
ஒரே இடத்துல எல்லாமும் ஒரே இடத்துல. இப்போது நம்ம ஒரு இதுக்கு போகிறோன்னா, இப்போ நம்ம ஒரு இதுக்கு போனோன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம போகணும், தனித்தனியாக போகணும்.
சரிங்க. தனித்தனியா போகணும். ரைட்.
ஆனால் கிட்டத்தட்ட 15 துறைகள், 15 துறைகளும் ஒரே இடத்துல வந்து இயங்குது.
ம். சரிங்க. ஓகே.
15 துறையும் ஒரே இடத்துல இருக்குது. நம்மளுக்கு என்ன குறையோ என்ன வேணுமோ அந்தந்த துறையில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
நிச்சயமா சார். எனக்கு ஒரு தான் கேள்வி கேட்குறேன். இப்போ இதெல்லாம் நடக்கும், இந்த மாதிரிலாம் கவர்மெண்ட்ல இப்படியான ஒரு மூவ்மெண்ட் இருக்கும்னு நீங்க நினைச்சு பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
இதை கண் கூட பார்க்கும்போது எவ்வளவு மனமகிழ்ச்சியா இருந்தது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓகே
அதுவும் இல்லாமல் அவர் மாண்புமிகு அமைச்சர் முன்னிலையில் நான் வாங்கினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தது.
ஓகே.
உடனே நம்ம போன உடனே நீங்கள் உட்காருங்க, அவ்வளோ கனிவாக இது பண்ணி நம்ம வாங்கினது, கலெக்டர்ஸ் எல்லாம் முன்னிலையில் நான் வாங்கின அந்த இது ரொம்ப பெருமையாக தான் இருந்தது.
ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு பத்திரம் வாங்குற மாதிரியே இருக்கும் பட்டாமாறுதல் வாங்கினது.
பாராட்டம் உண்மையிலேயே பாராட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இப்போ நம்ம இதுக்காக நம்ம அவர் சார் சொன்ன மாதிரி லீவ் போட்டு அதுக்காக அலையணும், இது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரு 1 ஹவரில் நம்ம போயிட்டு அந்த ஒரு இது நம்மளுக்கு கிடைக்கிது, அவங்க எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி உடனே அதை இது பண்ணி தராங்கன்றது பெரிய விஷயந்தான்.
நிச்சயமா. எஸ். ம். ஓகே ஓகே ஓகே.
உண்மையிலேயே மாண்புமிகு முதல்வருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
ஆ நிச்சயமா ஜெய்சங்கர். கோயம்புத்தூர்லேருந்து வித்யா பயனாளி அவர்களும் இணைந்திருக்கிறாங்க, பேசலாம். வித்யா வணக்கம்.
ஹலோ, வணக்கங்க சார்.
வித்யா வணக்கம். நீங்க இந்த திட்டத்தின் மூலமாக என்ன கோரிக்கை வச்சீங்க, எவ்வளவு நாளா வச்சுக்கிட்டு இருந்தீங்க, இந்த திட்டம் பத்தி எப்படி தெரிஞ்சது, போன உடனே எவ்வளவு எளிதாக தீர்வு கிடைச்சது?
சார் ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன மாதிரியே தாங்க சார். எல்லா பட்டா மாறுதல், பேர் மாற்றம் இதுக்கெல்லாம் போனால் முதல்ல லேட் ஆகுங்க.
ம்.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போனோன்னே டக்கு டக்குன்னு வேலையாகுது, உடனே வேலை நடக்குது.
ஓ
இப்போ நாங்கள் மகளிர் குழு நடத்துகிறோங்க.
சரிங்க.
எங்களுக்கு இதோட இப்போ 2-3 லோன் வாங்கிட்டாச்சு.
ஓ.
லோனு அப்ளை பண்ணால் உடனே சீக்கிரம் சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்.
நாங்கள் மளிகை கடை வச்சுருக்குறோம்.
சரிங்க.
அதனால கடையை டெவலப் பண்ண முடிஞ்சிச்சு.
ஓ.
எல்லாத்துக்கும் குழுவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் லோன் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சிச்சு.
ஓ.
சிறு சிறு கடன் அடைக்க முடிஞ்சிச்சு.
ம்.
நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க.
நிச்சயம் இப்போ உங்களை மாதிரி வந்திருப்பாங்க இல்லைங்களா, என்னென்ன கோரிக்கையோட வந்தாங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன தீர்வு கிடைச்சது?
ஆனால் இப்போ
இப்போ தனிப்பட்ட வித்யாவா இல்லாம உங்கள் ஊரினுடைய பிரதிநிதி மாதிரி உங்களுடைய கருத்து இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா என்னென்ன பிரச்சனைகள் ஒவ்வொரு மக்களுக்கும் இருந்தது, வந்து கொடுத்தாங்க, இது நிறைவேறுனுச்சு அப்படின்னு கண்கூடா நீங்க பார்த்த விஷயங்களை சொல்லலாம் வித்யா.
அதான் சார், இப்போ எதுக்குனாலும் நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு, தாலுக்கா ஆபீஸ்க்கு போக வேண்டியதா இருந்துச்சுங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தர்கிட்டும் போய் நம்ம என்ன ப்ரூஃப் கொண்டு போகணும், ஒவ்வொரு பக்கம் போகணும்னாலே ஒவ்வொரு நாள் ஆக வேண்டியது இருந்துச்சு.
ம்.
ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க.
சரி.
போனா உடனே உடனே வேலையாகுது. பேர் மாத்திரக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ஓ.
அது உடனே மாத்தி குடுத்தாங்க.
ம்.
ரேஷன் கார்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, எங்க வேணாலும் வாங்கிக்கிறாங்க இல்லங்க. பேர் மாத்துறதெல்லாம் ரொம்ப சிரமமா இருந்துச்சு முதல்லலாம்.
ஓ.
இப்பெல்லாம் உடனே ரேஷன் கார்டுல பேர் மாத்தி குடுத்துர்றாங்க.
ம்.
பட்டா மாறுதலுக்கு ஒரு 1 மாசம் 2 மாசம் அலைய வேண்டியதா இருந்துச்சுங்க.
சரிங்க.
அந்த ப்ரூஃப் வேணும், இந்த ப்ரூஃப் வேணுமெல்லாம் இருந்துச்சு. இப்போ உடனே போனோம்னா, உடனே ஆன்லைன்ல போட்டு குடுத்துர்றாங்க.
ஓகே. ஓ.
ஒரு டைம் போனோம்னா போதுங்க, உடனே வேலை நடக்குது.
சரி.
அர்ஜென்ட்டா வேணும்னா இப்ப கரெக்ட்டா நடக்குதுங்க.
ஓ.
எதுக்கும் தாமதிக்க வேண்டியது இல்ல. அந்த மாரி இருக்குதுங்க.
நிச்சயமா இந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்ச உடனேயே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததா? போன உடனே தீர்வு கிடைச்சிரும், நமக்கான என்ன விஷயத்தை எதிர்பார்த்து போறோமோ அது நடந்துரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா?
ஆமாங்க. ஃபர்ஸ்ட்டு முதல்லலாம் போகையில போனோம்னாலே ஏன்டா போனோம், இப்போ ஒரு நாள் வேலை கெடுமே, ஒரு நாள் கடை சாத்திட்டு போகணுமே அப்படிங்கிற மாரி இருக்குங்க.
சரி.
இப்ப அப்படி இல்ல. அந்த டைமுக்கு போனோம்னா, இந்த இத்தன மணிக்கு போனோம்னா நம்மளுக்கு 1/2 மணி நேரம், 1 மணி நேரத்துல வேலை முடிஞ்சிரும்.
ஓ.
போய் வேலைய முடிச்சுட்டு வந்து நம்ம வேலையும் பார்த்துக்கலாம்.
சரி.
அந்த மாரி இருக்குதுங்க.
ஓகே. கண்டிப்பா வித்யா, அதாவது நீங்க ஒரு பெண்ணாவும் இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்கணும். அதாவது ஆண்களை விடவும், அதாவது ஆண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ஆண்களை விடவும் பெண்கள் இன்னும் அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அவ்வளவு திட்டங்கள். அப்ப முதல்வருடைய திட்டங்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயணம் கொடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா பேருந்து பயணத்திலிருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரைக்கும் இருக்கிறது இல்லையா? மகளிர் சுய உதவி குழுக்கள்.
எங்களுக்கு எல்லாமே இலவசம் தானேங்க சார்.
சரிங்க.
பஸ்ஸுக்கு போகணும்னாலே ரூ. 500 வேணுங்கிற மாரி இருக்கும். இப்ப எந்த பஸ் ஏறினாலுமே ஃப்ரீ தானுங்க.
ஓகே. ஓ, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க.
எங்க போகணும்னாலும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஆமாங்க சார்.
நிச்சயமா வித்யா, அதாவது சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நான் எங்களுக்கு முதல் தெரியாம இருந்துச்சு. இப்போ குழு மகளிர் குழு ஆரம்பிச்சு, அதுல பார்த்தீங்கன்னா நெறைய பயனடைஞ்சேங்க.
ஓ. சரி.
ஃபர்ஸ்ட்டெல்லாம் தெரியாம வீட்லயே தான் இருந்தோம்.
ஓ.
இப்போ போய் மகளிர் குழு ஆரம்பிச்சோம். அதுல அவிங்க சொன்னதுபடி நெறைய லோன் குடுத்தாங்க.
ம். ஓகே.
சின்ன கடையா இருந்ததெல்லாம் நாங்க பெரிய கடையா டெவலப் பண்ற அளவுக்கு இருக்குதுங்க.
ஓ. இப்போ இந்த மகளிர் உதவி குழுவினுடைய இந்த நோக்கம் நிறைவேறி இருக்கிறது. அதாவது பொருளாதார அடிப்படையில் ஒரு சுயமரியாதை அப்படிங்கிற அளவுகோலில் பெண்கள் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறது தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய விரிவாக்கம் செய்தாங்க. அது இன்னைக்கு நாங்கள் கண்கூடா பார்க்கிறோம். அப்படிதானே? உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய மகளிர்கள் வந்து பயன்பெற்றிருப்பாங்க இல்லையா?
ஆம். ஆமாங்க சார். ஆமாங்க.
ஓகே. நிச்சயமா வித்யா,
ஏன்னா இப்ப நாங்க யாருன்னே தெரியாது. இப்ப மகளிர் குழுவுல சேர்ந்த முடித்தானே நல்லா பயனடைஞ்சு மேல மேல உயர்ந்த முடித்தானே இந்த அளவுக்கு வந்து உங்க கூட பேசுற அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம்.
நிச்சயமா. இப்போ வித்யான்னா உங்களுக்கு சுற்றுப்புறத்துல தெரியும் யார் என்னன்னு.
ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி வித்யா.
மகளிர் குழு ஆரம்பிச்ச பிறகு தான் பிரபலம் ஆனதுக்கும் பிறகு தான் நல்லா ஹெல்ப் பண்ண முடியும் தான் இப்ப எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்குதுங்க.
கண்டிப்பா இதே மனநிலையில தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி மகளிர் இருப்பாங்கிறத நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். திருச்சி மாவட்டத்தினுடைய மண்ணச்சநல்லூர் வட்டத்தை சார்ந்த திரு கவிதா அவர்கள், அவரும் ஒரு பயனாளி. நம்ம பேசலாம். கவிதா வணக்கம்.
வணக்கம் சார்.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் நிறைய பயனாளிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருத்தர். எந்த வகையில் நீங்கள் பயனடைஞ்சீங்க கவிதா?
சார், இப்போ எங்களுடைய மணச்சநல்லூர் தாலுகா திருச்சி மாவட்டம் கொணலை பஞ்சாயத்தை சேர்ந்த கல்பாளையம் சார் என்னுடைய ஊரு.
ஓகே, சரிங்க,
இப்போ இந்த கொணலை பஞ்சாயத்துல வந்துட்டு மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு இதுல முகாம் நடத்திட்டு இருந்தாங்க, நடத்துனாங்க.
ஓகே.
அதுல வந்துட்டு இப்ப நாங்க அந்த முகாம்ல போய் கலந்துக்கிட்டோம்.
ம். கவிதா, நீங்கள் தொடர்ந்து பேசலாம், எனக்கு கேட்குது தெளிவாக இருக்கு, நீங்கள் தொடர்ந்து பேசலாம்.
அந்த முகாம் ஓகேங்க சார்.
ஓகே.
அந்த முகாம்ல கலந்துக்கிட்டோங்க சார்.
ம்.
இப்ப அந்த முகாம்ல கலந்தப்ப எங்களுக்கு இப்ப மருத்துவ காப்பீடு வந்து நாங்க அப்ளை பண்ணியிருந்தோம்.
ஓ
அதுல வந்துட்டு நாங்க உடனே அப்ளை பண்ணி நேத்துக்கு அப்ளை பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு வந்து உடனே காப்பீடு அட்டை வந்து கையில குடுத்துட்டாங்க சார்.
ஓ. நிச்சயமா கவிதா, மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இக்கட்டான சூழல்ல நம்ம தாங்கி நிற்கக்கூடிய ஒரு தாய்மடி மாதிரி. அது கிடைக்காத போது என்ன சிரமங்களை நீங்க அனுபவிச்சீங்க?
கண்டிப்பா.
அது எந்த நோக்கத்துக்காக நீங்க அப்ளை பண்ணீங்க? கிடைச்ச விட உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது கவிதா?
சார், இப்ப நாங்க வந்துட்டு ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க தான்.
சரிங்க.
இப்ப எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இந்த மருத்துவ காப்பீடு அட்டை வந்துட்டு ஏற்கனவே நாங்க வாங்கணுன்றது தான் இருந்தோம். இப்ப இந்த மக்களுடன் முதல்வர் முகாம்ல வந்து எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ
இப்ப வந்துட்டு இது வந்துட்டு இப்ப எவ்வளவோ பேருக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கு.
ஓ
சில நேரங்கள்ல வந்து நம்மளுடைய உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா, அத போய் நாங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல ஒரு லட்சக்கணக்குல செலவு பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கும்போது, எங்களுக்கு இந்த முதல்வர் காப்பீட்டு அட்டை வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
ஓ.
அந்த நேரத்துல எங்களுக்கு வந்து உயிர் குடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்குங்க சார் இந்த காப்பீட்டு அட்டை.
நிச்சயமா கவிதா, இதுக்கு முன்பாக நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? இதே மருத்துவ காப்பீட்டுக்காக ட்ரை பண்ணிருக்கீங்களா? கிடைக்காம இருந்திருக்கிறதா? எவ்வளவு தூரம் அலைஞ்சிருக்கிறீங்க?
இல்லைங்க சார். இதுதான் எங்களுக்கு வந்து முதல் தடவ. இத நான் அப்ளை பண்ண உடனேமே எங்களுக்கு இந்த அட்டை காப்பீடு அட்டை வந்து கிடைச்சிருச்சுங்க சார்.
ஓ, நிச்சயமா கவிதா, இப்போ உங்களை சுத்தி இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு முகாம் நடந்தது அப்படின்னா பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு எல்லாரும் போயிருப்போம்.
கண்டிப்பா.
ஆளுக்கு ஒரு கோரிக்கை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எந்த வகையில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கவிதா?
கண்டிப்பா. எல்லாருமேங்க சார். இப்ப ஒரு விதவையா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை.
ஓ
இப்ப வந்து ஒரு கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஒரு உதவித்தொகைக்கு, இப்ப ஊனமுற்றோர்களுக்கான உதவித்தொகை, இப்ப வந்துட்டு ஒரு வேளாண்மையா இருக்கட்டும், ஆம் ஒரு படிப்புக்கு உரிய கல்வி கடனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு வந்து மக்களுடன் முதல்வர் முகாம்ல வந்துட்டு நெறைய பேர் அதுல கலந்துக்கிட்டாங்க சார்.
ஓ ஓ ம் ம்
நெறைய மக்கள் கூட்டம் திரளாத அளவுக்கு மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க இன்னைக்கு.
ஓ
எல்லாருமே ஒவ்வொரு வாய்ப்புக்காக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களால நிறைவேற்ற முடியாத வாய்ப்புகளுக்காக இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே அதுல பயனடைஞ்சிருக்காங்க.
ஓ
மிக சிறப்பான முறையில வந்து இந்த முகாம்ல வந்து நெறைய மக்கள் பங்கெடுத்துக்கிட்டு, அவங்கவுங்களுக்கு தேவையான விதத்துல வந்து எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டிருக்குங்க சார்.
ஓ. ஓ, நிச்சயமா கவிதா, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வீட்டில் இருக்கோம்னா 1008 பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்காதா, எனக்கு மருத்துவ காப்பீடு கிடைக்காதா, கடன் கிடைக்காதா, வீட்டுக்கு முன்பாக ஒரு சாக்கடை கழிவுநீர் இருந்துச்சுன்னா அதுக்கு வேணும், இல்லை பாதாள சாக்கடை வேணும்னா அதுவும் ஒரு கோரிக்கை தான். இப்படி எல்லா வகையிலையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசு, முதல்வர் இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
அவர் பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சார், இப்போ வந்துட்டு இப்போ எங்க தாத்தா, நான் வந்துட்டு ஒரு ஏழை குடும்பத்துல தாங்க சார் பிறந்தேன்.
சரிங்க கவிதா.
எங்க தாத்தா வந்துட்டு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி.
ஓ,
அவரு வந்துட்டு மலேசியாவுல வந்து ஒரு கொசு மருந்து அடிக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்ப வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இயக்கத்தோட சேர்ந்தவங்க அந்த சுதந்திரத்தோட வலிமையை பத்தி சொல்லி எங்க தாத்தா வந்து அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் படையில வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஓ ஓ,
அப்ப வந்து அவர் அமெரிக்க படையை வந்து கைது பண்ணி ரங்கூன் சிறையில வந்து எங்க தாத்தாவை அடைச்சிருந்தாங்க சார்.
சரி.
அந்த நேரத்துல வந்துட்டு போராட்டத்துலலாம் கலந்துக்கிட்டு எங்க தாத்தா மீண்டெடுத்து வந்து ஒரு ஒரு கிராமத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணி வாழ ஆரம்பிச்சாங்க.
ஓ ஓ, ம்,
அப்ப நாங்க சின்ன பிள்ளை குழந்தைங்களா இருந்தோம்.
சரி.
அப்ப வந்துட்டு எங்க தாத்தாவுக்கு வந்து ரொம்ப வறுமையான சூழல் தான்.
ஓ,
இப்ப வந்து அந்த நேரத்துலதான் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து எங்க இந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம், ஆமாம்.
அந்த பென்ஷன் திட்டம் மூலியமா தான் இன்னைக்கு நாங்க வந்து எங்க தாத்தாவுடைய பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், ஆண் மகன்களா இருக்கட்டும், அவங்களால வந்து படிப்பை தொடர முடியல.
ஓ ஓ ஓ
நாங்க அந்த பணத்துல, அந்த பென்ஷன் பணத்துலதான் வந்துட்டு எங்களுடைய படிப்பு, கல்வி, பொருளாதாரம் எல்லாமே வந்துட்டு கலைஞர் ஐயாவுடைய அந்த பென்ஷன் திட்டம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து சிறப்பா படிச்சிருக்கோம்.
ஓ ஓ.
அதுக்காக நாங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
தருமபுரியிலிருந்து பொன்மையில் பயனாளி நம்மோடு இணைந்திருக்கிறார். நம்ம பேசலாம். பொன்மையில் வணக்கம்.
வணக்கங்க சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. இன்னைக்கு எந்த திட்டத்தின் மூலமா உங்களுக்கு பயன் கிடைச்சது? இந்த திட்டம் எந்த அளவுக்கு ரொம்ப உங்களுக்கு உதவியா இருந்துச்சு பொன்மையில்?
சார், நாங்க வந்து இது கலைஞர் காப்பீட்டு திட்டத்துக்காக நாங்க கலெக்டரேட் போயிட்டு அலைஞ்சிருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாள் வேலை போய் நாங்க அலைஞ்சிருக்கணுங்க சார்.
ஓ
இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க முகாம் போட்டதுனால முதலமைச்சரால எங்களுக்கு முகாம் போட்டு இங்க நிறைய திட்டங்களை வந்து உருவாக்கி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்தோம்.
ஓ
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கையாலே எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஓ.
ரொம்ப சந்தோஷப்படுறேங்க சார்.
அப்போ உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம். ஒரு பக்கம் வந்து முதல்வருடைய இந்த மருத்துவ காப்பீடு அட்டை கிடைத்திருக்கிறது, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் கையாலே கிடைச்சிருக்கு. எதிர்பார்த்தீங்களா?
நான் இதை நினைச்சே பார்க்கலிங்க சார். எங்க ஊருக்கு தருமபுரி மாவட்டத்துக்கு, அதுவும் பாளையம்புதூர் கிராமத்துக்கு நம்ம முதலமைச்சர் வந்து அவர் கையால நான் வாங்குவேன்னு இது வரலையும் நான் நினைச்சு கூட பார்க்கலிங்க சார்.
ஓ ஓ,
ரெட்டிப்பி சந்தோஷத்தோட உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேங்க சார்.
ஓகே. எப்படி நிகழ்ச்சிக்கு முன்பாக தெரிவிச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப பொன்மையில் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தீங்க?
சார், அளவில்லாத சந்தோஷத்தோட இருக்கோங்க சார். அது வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது. முதலமைச்சர் கையாலன்னும் போது பாத்தீங்கன்னா அது எப்படி கனவு மாதிரி இருந்துச்சுங்க சார் எங்களுக்கு.
ஓ
நாங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிறவங்க.
ம்
அதெல்லாம் அவர் பக்கத்துல நின்னு வாங்கும் போது பாத்தீங்கன்னா எங்க மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க சார். ரொம்ப கஷ்டமான இடத்துல இருந்து அந்த அவர் கையால வாங்கின அந்த இது வந்து பெரிய அவார்டு வாங்கின மாதிரி இருந்துச்சுங்க சார் எங்களுக்கு.
நிச்சயமா பொன்மையில் முதல்ல நீங்க பேசும்போதே சொன்னீங்க, இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை அப்படிங்கிறதுக்காக நாங்க நிறைய முறை அலைஞ்சிருக்கிறோம், கிடைக்கல அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாங்க
எவ்வளவு தூரம் அலைஞ்சிங்க? அப்ப சரியான ரெஸ்பான்ஸ் இருக்குமானா எல்லா இடத்துலையும் இருக்கும்னு நான் சொல்லலை. சில இடங்கள்ல வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம், டக்குன்னு கூட எடுத்துரிஞ்சு யாராவது பேசியிருந்திருக்கலாம். அப்போ அப்படி இருந்தது, இப்போ உடனே கிடைத்தது. அந்த ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க பொன்மையில்?
சார். இது வந்து அப்படி நாங்க கஷ்டப்பட்டு அந்த மாதிரின்னு இல்லை. அத்தை மாமியார் மாமனார் காட்டுல இருந்து எங்க பேரை நீக்கி ரிட்டர்ன் வந்து இந்த முகாம் போட்டதுனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஓ
நான் போய் அங்க அலைய வேண்டியது இல்லை.
ஓகே.
கலெக்டரேட்டுக்கு போயிருந்தேன்னா ஒரு நாளே எனக்கு இருந்திருக்குங்க சார். ஒரு நாள் வேலை போயிருக்கும், அந்த நாள் கூலி போயிருக்கும் எனக்கு.
ம் ம் ம்
நான் வந்து இங்க முகாம் போட்டதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க சார். நான் அந்த ஒரு விஷயத்தை தான் நினைக்கிறேன்.
ஓ
மற்ற எல்லா ஆபீசர்ஸும் ஏஓ ஆபீஸ்ல இருந்து எல்லா ஆபீசர்ஸும் இங்கே இருந்ததுனால எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சுங்க சார்.
நிச்சயமா. இப்போ உங்க கண்டிப்பா இப்போ உங்களோட இப்போ நிறைய பேர் பயனடைஞ்சிருப்பாங்க இல்லையா?
ஒரே நாள்ல நான்
யார் யாருக்கெல்லாம் என்ன உதவிகள்லாம் கிடைச்சது இந்த முகாம் மூலமா முதலமைச்சர் கையால?
சார் ஊனமுற்றோருங்களுக்கு வந்து 3 சக்கர வாகனம் கொடுத்தாங்க சார்.
ஓ
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் கிடைச்சிருக்கு சார்.
சரி.
அடுத்து விவசாயிங்களுக்கு வந்து விவசாய குடிமக்களுக்கு அவங்க ஒரு இதுல கேட்டிருந்தாங்க சார். அவங்களுக்கும் ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்க சார்.
ஓ
முதலமைச்சர் சார் கையாலே கொடுத்தாங்க சார்.
ஓ
அது பெரிய சந்தோஷம் சார். அதுல பேச்சே வரல, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க சார்.
நிச்சயமாமா. அதாவது முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து மகளிருக்கான நிறைய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டே வர்றாங்க. அது தொடர்ந்து நீங்க பாக்குறீங்களா?
ஆமாங்க
அதன் மூலமா நீங்க பயனடைகிறீங்களா? அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன பொன்மையில்?
சார். மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க நம்ம முதலமைச்சர் சார் அவர்கள்.
ஆமா.
அது ரொம்ப நாங்க சந்தோஷமா நினைக்கிறோம்.
ஓ
பஸ் வந்து இலவசமா விட்டுருக்கிறாரு.
ஆ
அதால பாத்தீங்கன்னா இங்க இருந்து நம்ம கூட்ரோட் சைடு போறோம், ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போறோம்னா கூட பஸ்ல ஏறி போய் டிராவல் பண்ணி இறங்கிறோம்.
ம்
அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்க சார். ஒரு முதலமைச்சர் இவ்வளோ சலுகை பண்ணிட்டு வர்றதுல எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி தாங்க சார்.
கண்டிப்பா இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை கிடைக்கிறது மூலமா எந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி செலவு, மெடிக்கல் செலவுன்னா யாராலுமே பேர் பண்ண முடியாததுதான். ஆனா இப்ப நமக்கு அப்படியான ஒரு பெரிய உதவி கிடைச்சிருக்கு அப்படின்னா உங்க குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 5 லட்ச ரூபா வரலும் இதுல பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே.
இருதய ஆப்ரேஷன் வந்து
ம்
அந்த நுழைவு வாயில் இது மாற்றி வைக்கிறதுல இருந்து அறுவை சிகிச்சை நிறைய விஷயம் பண்றதா சொல்லியிருக்காங்க சார். நோட்டீஸ்ல கொடுத்துருக்காங்க.
ஓ,
எங்களுக்கு அதுல நிறைய பயனடைவோன்ற நம்பிக்கையில நாங்க கலைஞர்கிட்ட காப்பீடு திட்டத்துக்கு எழுதி கொடுத்து பெட்டிஷன் வாங்கி கொடுத்து வாங்கிட்டோங்க சார்.
ஓகே.
அதுல நிறைய பயனடையணும்ட்டு நாங்க நினைக்கிறோங்க சார். அது அந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு நாங்க வாங்கியிருக்கிறோம்.